ஷிஃப்ட் முடிஞ்சாச்சு. நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம் என்னன்னா, ப்ரோ நீங்க Serbia ல என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கேக்குறீங்க. நான் Serbia ல லேசர் கட்டிங் மிஷின் ஆப்ரேட்டரா ஒர்க் பண்ணிருக்கேன், சிஎன்சி மிஷினிங்க. எனக்கு ஷிஃப்ட் டைம் பார்த்தீங்கன்னா காலைல 6 to 2. இப்போ ஷிஃப்ட் முடிஞ்சிருச்சு. ரேண்டமா இன்னைக்கு ஒரு பஸ்ஸை செலக்ட் பண்றோம். பஸ் லாஸ்ட் ஸ்டாப் எங்க போதோ அந்த இடத்த போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போறேன். வணக்கம் நண்பா, நான் தான் உங்க Serbia Tamilan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா பெல்கிரேடு. அதுல பாத்தீங்கன்னா பஞ்சோ பிரிட்ஜின்னு போட்டிருக்கு. இந்த போர்டு வந்து பாத்தீங்கன்னா எல்லா பஸ் ஸ்டாப்லயுமே Serbia வில இருக்கும். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப 43 95 இந்த ரெண்டு பஸ்ல ஏதோ ஒரு பஸ்ல தான் ஏற போறோம். ஏன்னா அதான் 0 மினிட்ஸ் காட்டுது. பாப்போம் எந்த பஸ் முன்னாடி வருதுன்ட்டு. நம்ம பஞ்சோ பிரிட்ஜில தான் இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்த பஸ் பாத்தீங்கன்னா 95. இந்த பஸ்ல தான் இப்ப நம்ம ஏற போறோம். ரொம்ப க்ரௌடா இருக்குது.
Serbia வோட கேபிட்டல் பெல்கிரேடு. இது சுற்றளவு பார்த்தீங்கன்னா 389.1 கிலோமீட்டர் ஸ்கொயரு. இதுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா ரெட் அண்ட் ப்ளூ பஸ். நீங்க எதுல ஏறினாலும் சரி இந்த பெல்கிரேட் ஃபுல்லாவே பஸ் ஃப்ரீ தான். Male or female both are free. அதனால தான் நம்ம இந்த பஸ்ஸை சூஸ் பண்ணி ஏறிட்டோம். ரொம்ப பஸ் விட்டு இறங்கியாச்சு. பார்த்தீங்கன்னா ஏதோ டிப்போக்கு வந்திருக்கோம் போல இருக்குது. இங்க என்ன இருக்க போகுதுன்னு தெரில. பின்னாடி ஒரு வழி தெரியுது, அங்க என்ன இருக்க போகுதுன்னு தெரியல. இருந்தாலும் சும்மா ஒரு விஷயம் அடிச்சு பார்ப்போம், போலாம்.
இந்த இடத்தோட பேரு சவுஸ்கி கேஜ். வித்தியாசமா இருக்குது. இப்பதான் கூகுள் மேப்ல பார்த்தேன். கொஞ்சம் இருந்தா விட்டு தட்டி இருப்பான் போல இருக்கு. சல்லுன்னு போறாரு. இந்த வண்டி பார்க்க அழகா இருக்குது. ஒரு நாள் இந்த வண்டி என்ன ரேட்டுன்னு பார்த்துட்டு வாங்கணும். லோக்கல்ல யூஸ் பண்றதுக்கெல்லாம் அங்க யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாவ், நான் எதிர்பார்க்கவே இல்லை நண்பா. இந்த பஸ் ஸ்டாண்டை விட்டு இறங்கி ஒரு 2 செகண்ட் தான், ஒரு ஒரு 20 அடி எடுத்து வச்சிருப்பேன். பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு வியூ பாயிண்ட் பாருங்க. இந்த லொகேஷன் பக்கத்துல ஏர்போர்ட் இருக்குது போல இருக்கு. நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இந்த ரிவருக்கு பக்கத்துல வரதுக்குள்ளயுமே ஒரு 5-6 ஃபிளைட் கிராஸ் ஆயிருச்சு. அங்க மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. தூண்டில தான் சிக்கி இருக்குது போல இருக்குது. ஒரு சின்ன மீன் சிக்கி இருக்குது. நண்பா ஃபிஷிங் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா இந்த பையன் பாருங்க ஒரு மீன் பிடிச்சிருக்கான். What is the fish name?
Fish. Fish.
Fish. இந்த நேம் பேர் வந்து ஃபிஷ்ஷாமா. இங்க நீங்க மீன் பிடிக்கிறதுக்கு 100 யூரோ வந்து இந்த கவர்மெண்ட்டை வந்து நீங்க டேக்ஸா கட்டணும்னு சொல்லியிருக்காரு. நண்பா மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. நான் கேட்டேன், இது சொந்த பயன்பாட்டுக்கு பிடிக்கிறீங்களா இல்ல சேல்ஸ் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். சேல்ஸும் பண்ணுவாங்களாமா. 2 கிலோ பார்த்தீங்கன்னா 1000 RSDன்னு சொன்னாங்க. ஐயோ ரொம்ப அதிகமா இருந்துச்சு, அதனால நான் வாங்கல. யாராவது நியர்பை இந்த ஏரியால இருந்தீங்கன்னா நான் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். நீங்க வந்து லைவாவே ஃபிஷ் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருந்துச்சுன்னா அந்த பிரைஸ்.
செர்பியால வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 5 டிகிரியில இருந்துச்சு. கம்பெனிக்குள்ளார 2 ஜர்க்கின் போட்டிருந்தேன். ப்ளஸ் 5 டிகிரி இருக்கும் போதே அந்த அளவுக்கு குளிர் இருந்துச்சு. -10, 12 போகும்னு சொல்றாங்க. எப்படி தாங்க போறேனே தெரியல. இப்ப நம்ம வெளியே தான் வந்திருக்கோம். ஒரே ஒரு ஜர்க்கின் போட்டிருக்கோம், இருந்தாலும் குளிருது. பின்னாடி பாத்தீங்கன்னா போட் ஹவுஸ் இருக்குது பாருங்க. இங்க போட் ஹவுஸ் அதிகமா நம்மளால பார்க்க முடியுது. அதை வீடாவும் காஃபி ஷாப்பாவும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம உள்ள போய் கேட்டு பார்ப்போம் என்ன பிரைஸ் வருது காஃபின்ட்டு. நம்ம ரேட்டுக்கு பட்ஜெட்டுக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா உள்ள போய் குடிப்போம், இல்லையா டாட்டான்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்துட வேண்டியதுதான். நம்ம போற காஃபி ஷாப் பேரு ரொம்ப பெருசா போட்டிருக்கு, ஜின்ட்ரியா மியா. சரி, நம்ம மியான்னு வச்சுக்கோ. மியா காஃபி தான் இப்போ போக போறோங்க. போற வழியில பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குல்ல பிரிட்ஜு. கீழே பாத்தீங்கன்னா அந்த புல்லு, நமக்கு முன்னாடி ஒரு பூனை வேற ஓடுது. இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த போட் ஹவுஸ்ல போயிட்டு ஒரு காஃபி குடிக்க போறேன். எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரில. 1994ல வந்து இது ஸ்டார்ட் ஆயிருக்கு போல இருக்கு. டூப்ரக் Serbia வை பொறுத்த வரைக்கும் அதிகமாக காஃபி கிடைக்குதோ இல்லையோ, எல்லா இடத்துலயும் சரக்கு கிடைச்சிரும். உள்ள போய் கேட்போம், என்ன சொல்றாங்கன்னு தெரியல, லாங்குவேஜ் புரியுதான்னு தெரியல. ஒவ்வொரு சமயம் டிரான்ஸ்லேட் போட்டிருக்கேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ நெட்டும் முடிஞ்சு போச்சு, எப்படி மேனேஜ் பண்றதுன்னு தெரியல. உள்ள போவோம். ஸ்லாண்டிங்கா இருக்குங்க. Hello Dobrada, I want coffee. Coffee coffee available. ஓகேங்க, காஃபி அவைலபிள்னு சொல்றாங்க. நம்ம காஃபி இருக்குன்னு சொல்லியிருக்காரு, நம்ம உள்ள போவோம். உண்மையாலுமே இந்த இடம் அழகா இருக்குதுங்க. வாவ், இவங்களோட தான் போல இருக்கு இந்த படகும். நம்ம கரெக்டா இந்த கார்னர் சீட்ல போய் உட்காரலாம். வியூ பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குதுங்க. நண்பா காஃபி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஆள் ரொம்ப தள்ளாடிட்டு இருந்தாரு. போய் டேபிள்ல போய் உட்காந்து ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே, டேபிளுக்கு வந்தாச்சு, உட்காந்து ஆர்டர் பண்ணலாம். என்ன ரேட்டு வரப்போகுதுன்னு தெரில, பட்ஜெட்டுக்குள்ளார வரணுன்ட்டு ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
நண்பா இந்த காஃபி ஷாப்பை சுற்றிலையும் பாருங்க, அந்த பைக் போட்டிங் பண்ணுவாங்கல்ல, அந்த பைக்கு, அதுக்கப்புறம் போட்டு எல்லாமே இங்கே அவைலபிலிட்டி இருக்குது போல இருக்கு. ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப ஹையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் வந்து இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். சேலரி வரட்டு பார்த்துக்கலாம். 10 நிமிஷமா வெயிட் பண்ணிருக்கேன். இது வரைக்கும் டேபிளுக்கு ஆர்டர் எடுக்க யாருமே வரல. ஆள் தள்ளாடிட்டு இருக்கும் போதே நான் யோசித்தேன் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. ஒரே ஆள் தான் இருக்காரு. ஆள் வந்து ஆள் தள்ளாடிட்டு தான் இருக்காரு. காஃபி இருக்கான்னு கேட்டேன், டிரான்ஸ்லேட்டும் பண்ணி காட்டேன். கோ டு டேபிள் அப்படின்னாரு. 10 நிமிஷம் வெயிட் பண்ணிருக்கேன், இன்னும் யாரும் ஆர்டர் எடுக்கவும் வரல. பசி வேற எடுத்துருச்சு. கிளைமேட் வேற சூப்பராக இருக்குது, ஜில்லுன்னு இருக்கா. ஒரு காஃபி குடிச்சா நல்லா இருக்கும்னு பார்த்தேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் பார்ப்போம், வரலன்னா கிளம்பி போயிட்டே இருப்போம். நண்பா ஒரு வழியாக காஃபி எடுத்துட்டு வந்துட்டாரு. Thank you நண்பா. காஃபி கொடுத்தாரு, ஓகே. ஐஸ் கியூப் போட்டு தண்ணி கொடுத்துருக்காரு. கிளைமேட் பாருங்க எப்படி இருக்குது. ஓகே, காஃபி வந்துருச்சு. சுகர் ஆட் பண்ணலாம். நண்பா காஃபி வந்துருச்சு, சுகர் ஆட் பண்ணலாம். பா, இந்த கிளைமேட்டுக்கு ஒரு காஃபி. அப்பா நல்லா கசப்புங்க, சூப்பரா இருக்கு. வாங்க ஒரு காஃபி அடிப்போம். என்ன ஒரு அனுபவம். கிளைமேட் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 5 டிகிரி இல்லாட்டி ஒரு 3 டிகிரி அந்த அளவுக்கு அப்படியே குளிர் இருக்குது. அந்த இடத்துல வந்து தெரியாத ஒரு இடத்துக்கு வந்து ஒரு காஃபி குடிச்சிட்டு இருக்கோம். என்ன ரேட்டுன்றது தெரியல. டேபிளுக்கு வந்து ஏதோ கேட் லாக் மாதிரி இருக்கும்னு நினைச்சேன், பட் எதுவுமே இல்லை. போய் அங்கே பேமெண்ட் பண்ணும்போது தெரியும். அவ்வளோதான் நண்பா, குடிச்சாச்சு, கிளம்புவோம். இப்போதான் ஹைலைட்டே இருக்குது. இத்தினூண்டு கப்பு காஃபி என்ன ரேட்டுன்றதை பார்ப்போம் Serbia ல. அகைன் பில் கவுண்டர் கிட்ட போகிறோம். How much your coffee? Dobro.
2:30.
ஓகே.
எந்த இடத்துக்கு போறோன்றது தெரியாம பஸ் ஏறி அந்த இடத்துக்கு வந்து அந்த இடத்துலயே ஒரு டீ குடிச்சாச்சு, சாரி காஃபி குடிச்சாச்சு. 230 RSD வருது ஒரு காஃபிக்கு. இது ஒரு புது விதமான அனுபவமாக தான் இருக்குது. நீங்க வீடியோ பார்க்குறவங்க நீங்க எப்படி எடுத்துக்குவீங்கன்னு தெரில. என்ன கண்டென்ட்னு கிடைக்கல, அதனால சரி இதோ பண்ணுவோம் அப்படின்னு பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை மறக்காம. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.